Hello guys, good morning. Skin glow drink எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். ஒரு மாதுளம்பழம், கால் கப் தேங்காய். மாதுளம்பழத்தோட ஜூஸை வந்து இந்த மாதிரி ஃபில்டரில் ஸ்டெ ஸ்டெயின்லெஸ் ஃபில்டரில் போட்டு டேரெக்டாக ஜூஸ் எடுத்துக்கோங்க. மிக்சியில் எடுக்க வேணாம். மிக்சியில் எடுத்தால் அந்த அதோட சீடோடு சேர்ந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கால் கப் தேங்காய் தேங்காய் போட்டு ரெண்டையும் நல்லா கிரைண்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் இல்லைன்னா ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு எதுவுமே தேவையில்லைனாலும் சும்மா போடுங்க. இது எவ்ரிடே பேசிஸில் குடிச்சிட்டு வந்தால் உங்கள் ஸ்கின் வந்து ஸ்கின் அண்ட் ஹேருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாகும். இந்த வின்டர் சீசனில் ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக அந்த மாதிரி ட்ரை ஆகிறதுக்கு இந்த எவ்ரிடே பேசிஸில் இந்த ட்ரிங்க்கு நம்ம குடிச்சிட்டே வந்தோன்னா ஸ்கின்னும் நல்லாயிருக்கும், ட்ரை ஆகாது, கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும், ஸ்கின் வந்து நல்லா.